ஒரு புக்கில் எழுதியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் ரேப்சரை நம்ப மாட்டேன், அப்படி அப்படி ஒன்று இருக்குல்ல, கிடையாது. ஒருவேளை நடந்தாலும் நான் அதில் வந்துடுவேன் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு கேட்டால், நான் அந்த ரேப்சரில் போகிற அளவுக்கு என்ன செய்கிறேன், நீதிமானாக இருக்கிறேன், அதனால் நான் வந்து கண்டிப்பாக போயிடுவேன் அப்படின்றார். இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இயேசுவை நம்பலை, ஆனாலும் இயேசு என்னை பரலோகத்துக்கு கூப்பிட்டு போவார், இயேசுன்னு ஒருத்தர் இருந்தால். ஏன்னா பைபிளில் சொல்கிற அளவுக்கு நான் பரிசுத்தமாக வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னால் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியாதோ, அதே மாதிரி தான் வருகையை நம்பாதவர் எப்படி வருகையில் போவார்? ஸோ நேயர்களுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ராப்சர் அப்படின்னு சொல்லக்கூடியதான சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு பதினேழில் இந்த சம்பவம் இருக்குது. ஸோ இது எடுத்துக்கொள்ளப்பட்டு அவருக்கு முன்பாக போய் நம்ம நிற்க போகிற சிங்காசனத்துக்கு முன்பாக இந்த சம்பவம் உண்டு. இது பைபிளில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு ஏழு வருஷம் உபத்திரவம், மகா உபத்திரவம் ரெண்டும் சேர்ந்து வரும், மூன்றரை மூன்றுன்னு.